அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சான்றோர்கள் பற்றிய தகவல்களில் தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். இவர் உ.வே.சாவின் ஆசிரியர் ஆவார். மீனாட்சி சுந்தரனாருக்கு கல்வி கற்க வேண்டும் என்ற வேட்கை தணியாததாக இருந்தது. தந்தையிடமே தமிழ் கற்றார். குலாம் காதர் நாவலர், சௌரிராயலு தியாகராசர், உ.வே. சுவாமிநாத ஐயர் ஆகியோரின் ஆசிரியர் இவர். உ.வே.சாவுக்கு ஆசிரியராக இருக்கும்போது மீனாட்சி சுந்தரனார் திருவாவடுதுறை ஆதீன வித்வானாக இருந்தார். இவர் 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். தலபுராணம் பாடுவதில் வல்லவராக இவர் வாழ்ந்து வந்தார். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்றவர் இவர். சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவல்லவர் என்று பாராட்டியவர். திருவிக்காவிற்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என கூறியவர் இவர். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் மீனாட்சி சுந்தரனார். திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர். சேக்கிழார் பிள்ளை தமிழ் இவர் எழுதிய நூல்களுள் பெருமையை உணர்த்தும் நூலாகும். மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர்கள் உ.வே.சா. தியாகராசர், குலாம் காதிரு நாவலர். இவர் யகம அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கினார். மாயூரம் வேதநாயகத்தின் சமகாலத்தில் வாழ்ந்தவர் ஆவார். நன்றி.